HMPV virus பரவல் குறித்து மக்கள் பதற்றமடைய தேவையில்லை என்றும் முகக்கவசம், தனிமனித இடைவெளியை பின்பற்றினாலே போதுமானது என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சீனாவில் அதிக அளவில் பரவி வரும் HMPV virus தொற்று இந்தியாவிலும் பரவ தொடங்கியுள்ளது. உலக அளவில் HMPV தொற்று ஏற்கனவே பரவி காணப்படுகிறது. கடந்த காலத்தில் இந்த தொற்றுடன் தொடர்புடைய சுவாச பாதிப்புகள் பல்வேறு நாடுகளிலும் கண்டறியப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த தொற்று இந்தியாவிலும் பரவ தொடங்கியுள்ளது. கர்நாடகாவில் முதலில் 2 குழந்தைகளுக்கு தொற்று பரவிய நிலையில் நேற்று சென்னையில் 2 பேருக்கும் குஜராத்தில் ஒரு குழந்தைக்கும் பரவியது. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மக்கள் நலவாழ்வுத்துறை அதிகாரிகளுடன் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று ஆலோசனை நடத்தினார். அப்போது HMPV virus பரவல் குறித்தும் சென்னையில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை மற்றும் நிலவரம் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன் HMPV virus பரவல் குறித்து தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். இந்த வைரஸ் குறித்து உலக நலவாழ்வு அமைப்பிலிருந்து எந்தவித அறிவுறுத்தலும் வரவில்லை என்றார். சேலத்தில் 69 வயது முதியவரும் சென்னையில் 45 வயது நபரும் HMPV வைரஸால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறினார். வைரஸ் பரவல் குறித்து மக்கள் பதற்றமடைய தேவையில்லை என்றும் முகக்கவசம் அணிவது, சோப்பு போட்டு கைகளை கழுவுவது, தனிமனித இடைவெளியை பின்பற்றுவதே போதுமானது என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். HMPV அறிகுறிகள் இருந்தாலும் அதற்கான பரிசோதனைகள் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் கூறினார்.
இது பதற்றப்பட வேண்டிய ஒரு வீரியமிக்க வைரஸ் அல்ல, ஒரு வீரியம் குறைந்த அளவிலான ஒரு வைரஸ் தான். இந்த பாதிப்பில் இருப்பவர்கள் பொதுவெளியில் செல்லுகிற போது முகக்கவசங்களோடு சென்றால் நன்றாக இருக்கும், நல்லது. அதையே தலைப்பு செய்திகளாக்கி தமிழ்நாட்டில் முகக்கவசங்கள் அணிய வேண்டும், அமைச்சர் அறிவுறுத்தல் கட்டளை என்றெல்லாம் செய்திகளை தயவு செய்து போட்டு விடாதீர்கள். இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொதுவெளியில் செல்லுகிற போது முகக்கவசம் அணிந்து சென்றால் நல்லது.
இந்நிலையில் மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் 2 குழந்தைகளுக்கு தொற்று பரவியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள 7 மற்றும் 14 வயதுடைய அந்த குழந்தைகளுக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மொத்தம் 7 குழந்தைகளுக்கு HMPV தொற்று பரவியுள்ள நிலையில் சுவாச பாதிப்புகளை கண்காணிக்கும் நடவடிக்கையில் ICMR ஈடுபட்டுள்ளது. இந்தியாவில் தொற்று பாதிப்பு எதுவும் அதிகரித்து காணப்படவில்லை என்றும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என நலவாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது.